நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரம் கள்ளத்தராசு கத்தருக்கு அருவறுப்பானது சுமுத்திரையான நிறைக்கல்லோ அவருக்கு பிரியம் அகந்தை வந்தால் இலச்சியும் வரும் தாழ்ந்த சிந்தை உள்ளவர்களிடத்தில் ஞானம் உண்டு செம்மையானவர்களுடைய உத்தமம் அவர்களை நடத்தும் துரோகிகளின் மாறுபாடோ அவர்களை பாழாக்கும் கோபாக்கினை நாளில் ஐஸ்வரியம் உதவாது நீதியோ மரணத்துக்கு தப்புவிக்கும் உத்தமனுடைய நீதி அவன் வழியை செம்மைப்படுத்தும் துன்மார்க்கனோ தன் துன்மார்க்கத்தினால் விழுவான் செம்மையானவர்களுடைய நீதி அவர்களை தப்புவிக்கும் துரோகிகளோ தங்கள் தீவினையிலே பிடிபடுவார்கள் துன்மார்க்கன் மறிக்கும் அவன் நம்பிக்கை அழியும் அக்கிரமக்காரரின் அபேட்சை கெட்டுப்போம் நீதிமான் எக்கட்டி நின்று விடுவிக்கப்படுவான் அவன் இருந்த இடத்திலே துன்மார்க்கன் வருவான் மாயக்காரன் தனக்கு அடுத்தவனை வாயினால் கெடுக்கிறான் நீதிமானோ அறிவினால் தப்புகிறான் நீதிமான்கள் நன்றாயிருந்தால் பட்டணம் கடிகூறும் துன்மார்க்கர் அழிந்தால் கெம்பீரம் உண்டாகும் செம்மையானவர்களுடைய ஆசிர்வாதத்தினால் பட்டணம் நிலை பெற்றோங்கும் துன்மார்க்கருடைய வாயினால் அது இடிந்து விழும் மதிக்கெட்டவன் பிறனை அவமதிக்கிறான் புத்திமானோ தன் வாயை அடக்கிக் கொண்டிருக்கிறான் புறங்கூறி திரிகிறவன் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான் ஆவியில் உண்மை உள்ளவனோ காரியத்தை அடக்குகிறான் ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள் அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் உண்டாகும் அந்நியனுக்காக பிணைப்படுகிறவன் வெகுபாடு படுவான் பிணைப்படுவதை வெறுப்பவன் சுகமாயிருப்பான் நல்லொழுக்கமுள்ள ஸ்திரீ மானத்தை காப்பாள் பராக்கிரமசாலிகள் ஐஸ்வர்யத்தை காப்பார்கள் தயையுள்ள மனுஷன் தன் ஆத்துமாவுக்கு நன்மை செய்து கொள்கிறான் கடூரனோ தன் உடலை அலைக்கழிக்கிறான் துன்மார்க்கன் விருதா வேலையை செய்கிறான் நீதியை விதைக்கிறவனோ மெய்ப்பலனை பெறுவான் நீதி ஜீவனுக்கு ஏதுவாகிறது போல் தீமையை பின்தொடர்கிறவன் மரணத்துக்கு ஏதுவாகிறான் மாறுபாடுள்ள இருதயமுடையவர்கள் கர்த்தருக்கு அருவறுப்பானவர்கள் உத்தம மார்க்கத்தாரோ அவருக்கு பிரியமானவர்கள் கையோடே கை கோத்தாலும் துஷ்டன் தண்டனைக்கு தப்பான் நீதிமான்களுடைய சந்ததியோ விடுவிக்கப்படும் மதிக்கேடாய் நடக்கிற அழகுள்ள ஸ்திரீ பன்றியின் மூக்கிலுள்ள பொன் மூக்குத்திக்கு சமானம் நீதிமான்களுடைய ஆசை நன்மையே துன்மார்க்கருடைய நம்பிக்கையோ கோபாக்கினையாய் முடியும் வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு உதார குணமுள்ள ஆத்மா செழிக்கும் எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும் தானியத்தை கட்டி வைக்கிறவனை ஜனங்கள் சபிப்பார்கள் விற்கிறவனுடைய தலையின் மேல் ஆசிர்வாதம் தங்கும் நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன் தயையை பெறுவான் தீமையை தேடுகிறவனுக்கோ தீமையே வரும் தன் ஐஸ்வரியத்தை நம்புகிறவன் விழுவான் நீதிமாள்களோ துளிரை போலே தலைப்பார்கள் அடிமையாவான் ஜீவ விருட்சம் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறவன் ஞானமுள்ளவன் இதோ நீதிமானுக்கு பூமியில் சரிக்கட்டப்படுமே துன்மார்க்கனுக்கும் பாவிக்கும் எத்தனை அதிகம்